அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்கலாம், இதை வந்து எடுத்து எதை மக்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா என்ன தோணுச்சு, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டம் கடியாப்பட்டி அப்படிங்கிற பகுதியில் மொத்தம் ஒரு அஞ்சு ஊராட்சி ஒன்றியங்களில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவத்துக்காக வந்தாங்க. ஆயிரத்தி எட்நூறு கர்ப்பிணிகளுக்கு சேர வேண்டிய பணத்தை அவங்களுக்கு தராமல் யாரோ ஒரு சில நபர் இருபது லட்சம் ரூபாய் ஒரு நாலு வருஷம் தொடர்ந்து கையாடல் செய்யப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. எந்த ஒரு தவறு நடந்தாலும் அந்த தவறை வந்து ஆரம்பத்திலேயே வந்து நீங்கள் வந்து தட்டி வச்சுட்டீங்கன்னா தான் சரியா இருக்கும். அந்த அதிகாரிகள் செய்வாங்கல்ல, அந்த அதிகாரிகள் நீங்கள் வந்து தட்டி வச்சிடணும். தட்டி வைக்கிறவோட தண்டனை கொடுத்து அவங்களாம் நீக்கி விட்டுறணும். புதுக்கோட்டையில் யார் செஞ்சாங்கன்னு தெரியல, இந்த விசாரணை நடந்துட்டு இருக்குங்கிறாங்க. அதை பற்றியும் இங்கே தஞ்சாவூரில் நம்ம வந்து கண்டுபிடிச்சே சொல்லிட்டோம், இந்த இவர் தாங்க செஞ்சார், இந்த சுகாதார ஆய்வாளர் ஏஜி ரமேஷ் அப்படின்னு சொல்லி அவர் போட்ட கையெழுத்துலேருந்து எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து போட்டோம். ஆனால் அவர் இங்கேருந்து வந்து அடுத்த இடத்துல போய் மாறி இருக்கிறாரு. அப்போ இங்கிருந்த சிஹெச்ஓ மாநகர் சுகாதார நல அலுவலர் வந்து இப்போ இங்கே இல்லை, அவர் வேற ஒரு மாறி போயிட்டாரு. ஏற்கனவே வந்து ஒரு சான்றிதழ் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு சான்றிதழ் நினைக்கிறேன். அந்த பன்னெண்டு சான்றிதழ் வந்து தவறாக கொடுத்தாங்க, பிறப்பு சான்றிதழ் அப்படிங்கும்போது யார் வந்து இங்கே இருந்தாங்களோ, அதாவது இன்னைக்கு இருக்கிறாரு பாருங்க அந்த சிஹெச்ஓ, சரியா புரியல இல்லை, இப்போ வந்து புரிய வச்சிருவோம். அதை பற்றியான வீடியோ தான். இவங்க வந்து முறைகள் செய்தவங்கள அங்கே தேடிட்டு இருக்கிறாங்க. முறைகள் செய்தவர்களை நம்ம வந்து எடுத்துக்காட்டினா இங்கே வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் சிறப்பாக வந்து பார்த்துருவோம். மனுஷனு பிறந்தாங்க அடுத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யணும், அதுக்காக தான் மனித பிறப்பு. வேற எந்த பிறப்பாலையும் வந்து அடுத்தவங்களுக்கு போய் பெருசாலும் உதவியெல்லாம் செய்திட முடியாது. அதை போய் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு வந்து ஒரு ஆற்றல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் நமக்கு அதிகாரம் இருக்குது. இப்போ நான் ஒரு மீடியா வச்சிருக்கேன்னா அந்த மீடியாவில் வந்து எனக்கு வந்து எந்த செயலெல்லாம் யார் யாரெல்லாம் எடுத்து சொல்ல முடியலையோ அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கும், அவங்க கம்பெனியில் ஒரு சில நிர்பந்தங்கள் இருக்கும். அது போல செய்திகள் மேற்கொண்டு வந்து நம்மளாம் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளே ஒரு ஊடகத்தை வச்சு செய்துட்டு இருக்கிறோம். அது போல தான் வந்து நம்ம வந்து ரொம்ப எதாக இருந்தாலும் நம்ம புலனாய்வு வார இதழ், புலனாய்வு மாத இதழ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெருசாக போட்டுக்கிட்டு ஒன்றுமே செய்யாமல் இல்லாமல் Arasiyal Maanaadu சமூக விழிப்புணர்வு புலனாய்வு மாத இதழ்னு நம்ம போட்டதுக்கு காரணமே உண்மையிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், இங்கே வந்து ஒரு புலனாய்வு செய்து அதை உண்டான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட. அதுக்காக தான் மக்கள்கிட்ட சேர்க்கறது எதுக்கு, அதை பார்த்து நீங்கள் வந்து கடந்து போங்கன்னு இல்லை, நீங்களும் உங்களுக்கான கடமையை செய்யுங்க. நான் இந்த மண்ணில் வந்து இருக்கிறதுக்கு உண்டான அந்த வேலைகளை செய்யறங்கும் போது நீங்களும் செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம எடுத்து போகிறோம். எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் இல்லாமல் நம்ம வந்து எடுத்து போகிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரிமளம், ஏம்பல், கடியாப்பட்டி இது போல் வந்து மொத்தம் அஞ்சு ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள அந்த சில பேர் யாருங்கிறது இன்னுமா தெரியும். அவங்க என்ன செய்திருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கர்ப்பிணிகளுக்கு சேர வேண்டிய அந்த பணம், அதாவது அரசு கொடுக்க வேண்டிய பணம், அரசு கொடுக்குது அந்த பணத்தை, அது யாரோட பேர்ல கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு இருந்தாங்களே புதுக்கோட்டை மாவட்டம், அவங்களோட பேர்ல தான் கொடுக்குது. புதுக்கோட்டையில் தான் இந்த ஊழல் நடந்திருக்குது. கொடுக்கணும்னு நினைக்கிறது ஒன்று, அதை வந்து தடுத்து திருடி திங்கணும்னு நினைக்கிறது ஒன்று. அது போல அதிகாரிகள் சில பேர் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து நம்ம வந்து தெளிவாக சொல்லுவோமே, அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியாமலாம் வந்து வெளியில போயிருக்குமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும்ல. இல்லை டேரெக்டாக வந்து இங்கே இருந்து அந்த பணத்தை வந்து யாராவது வந்து ஓட்டை போட்டு எடுத்துட்டு போயிடுவானா அப்படிலாம் கிடையாதுல்ல. யாராவது தெரிஞ்சிருக்கணும்ல. அப்படி தெரியலன்னா நீ எப்படி அதிகாரியா இருந்திருப்ப அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ நாலு ஆண்டுகளா வந்து நடந்திருக்கு. அது யாரோ செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி சில பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கையும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை யார் செய்தாங்கன்னு கூட தெரியாம பல சிக்கல்கள் நடந்து மொத்தம் வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர், அதாவது பயனாளிகளுக்கு சேர வேண்டிய ஒரு நபருக்கு வந்து ஏறக்குறைய வந்து ஒரு பதினாலாயிரம் ரூபாய் சொல்றாங்க. பதினாலாயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டு மொத்தம் வந்து ஒரு மதிப்பீடாக வந்து எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு உண்டான மதிப்பீடுல ஆட்டையை போட்டிருக்காங்க. அந்த திட்டத்துல வந்து பெரிய ஓட்டையை போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து முதலமைச்சரும் சரி, அங்க நம்மளோட அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் சரி, அந்த மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரியும் சரி, அந்த மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரி துணையா இல்லாம அதெல்லாம் தடுத்திருந்தாங்கன்னா, ஏன் இதை வந்து துணையா இல்லாமல் தடுத்திருந்தாங்கன்னா அதை பழி போறேன்னு நினைக்கிறீங்களா? அவங்கள்ட்டெல்லாம் எந்த செய்தியும் சொன்னோம்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறத பல ஊர்களில் வந்து செய்யறது கிடையாது. அது போல அந்த ஊர்லயும் அதிகாரிகள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அப்படி இல்லைன்னா நான் வந்து சொன்னதை வந்து திரும்ப பெற்றிருக்கிறேன். அதே சமயங்கள்ல இதை கூட நீங்க பார்க்கலன்னா நீங்க வந்து எந்த அதிகாரிகள் என்ன வேலை செய்தீங்க அப்படின்னு தான் வந்து நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து ஏழ்மைப்பட்டவங்க, அந்த பகுதியில் உள்ளவங்க, அந்த ப மக்களுக்கு வர வேண்டிய பணத்தை நீங்க உங்க சம்பளத்தை வாங்கிக்கிறீங்க, அது இல்லாமல் வேற எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கணுமோ சம்பாதிச்சுக்கிறீங்க. அது இல்லாமல் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வர பணத்தை நீங்க எடுத்துறீங்க, உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? நீங்க வந்து ஒரு ஒரு அரங்கன் அப்படிம்பாங்க, அது போல ஒரு ஆட்களா இருந்திருக்க மாட்டீங்க. எப்படி அந்த பணத்தை எடுத்து நீங்க திருடி தின்னு அப்படிதானே கையாடல்னா அதானே. அதை வந்து ரொம்ப மறைச்சு, இந்த குடிகாரங்கிறெல்லாம் மறைச்சு, இல்லை மது பிரியர்கள்லாம் சொல்கிறப்போ நமக்கெல்லாம் சொல்ல தெரியாது, சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது. நம்ம அடிச்சோம்னா வலிக்கணும், கடிச்சோம்னா காயம் இருக்கணுங்கிற அதனாலாம் அதை விட்டுட்டு சும்மா போட்டு தடவி கொடுத்துட்டுலாம் இருக்க முடியாது. அப்போ இது போல் அங்கே வந்து இது நடந்திருக்கு. இப்போ உள்ள அதிகாரி யாரோ ஒரு அதிகாரி நேர்மையில் இருப்பாங்கல்ல, எல்லாருமே வந்து சில பேர் மாதிரியா இருந்துருவாங்க, பல பேர் நல்ல அதிகாரிகள் இருப்பாங்களா. அவங்களோட நடவடிக்கையில இப்போ வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கண்டுபிடிக்கப்பட்டாலும் கண்டுபிடிச்ச இடங்கள்ல பல இடங்கள்ல வந்து அவங்க மேல வந்து தண்டிக்கப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் தண்டிக்கப்படலைங்க. இப்போ இவங்க யார் யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தெரியாது, என்ன வந்து தண்டிக்க போறாங்கன்னு தெரியாது. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நட்டப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த யார் பயனாளிகளோ யாருக்கு போய் சேரணுமோ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பணம் போய் சேரல, தாய்மார்களுக்கு. அதே போல் அந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி தமிழக அரசு வந்து முடிவு பண்ணி அந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்குன்னு உங்க வீட்டு பணம் என் வீட்டு பணம் ஒதுக்குன்னுச்சுல்ல, அந்த ஒதுக்குன நிதியை வந்து அந்த இடத்துல போய் சேராம நம்ம எல்லாரையுமே முட்டாளாக்கியிருக்காங்க அந்த சில பேர்.
அதோட வங்கி கணக்கில் எதோட வங்கி கணக்கில் போய் சேர்ந்துருக்கு அந்த பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ வந்து ஒரு ரெண்டு பேர் கணக்கில் தான் போயிருக்கு, ஒரு ஆண் ஒரு பெண் அப்படிங்கிறதான் முதல்ல வந்து அந்த தகவலாக இருக்குது. அதுலையும் எத்தனை தடவை போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து நூற்றி இருபது தடவை போயிருக்குன்றாங்க, ஒரு இடத்துல வந்து இரநூறு தடவை போயிருக்குன்றாங்க, ஒரு ஆணுக்கும் போயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் போயிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்களோட பேரை கூட வந்து சொல்லலை. ஆனால் நம்ம எடுப்போம், எடுத்து வந்து அடுத்தடுத்து நம்ம சொல்லுவோம். இப்போ அதே போல தாங்க தஞ்சாவூரில் தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கல்லுக்குளம் இருக்கு இல்லையா, கல்லுக்குளம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எஸ்ஐயா இருந்த, அதாவது இன்னைக்கு அதில் இல்லை, ஏஜி ரமேஷ்ங்கிறவர் எப்படின்னா தஞ்சாவூருக்குள்ளே தான் சுற்றிட்டு இருப்பார். அவர் வெளியில கொஞ்ச நாள் போனாலும் சக்குன்னு தஞ்சாவூருக்குள்ள வந்துருவார். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துக்கு நீங்கள் வந்து மாடை கொண்டு போய் மேய்க்க விட்டாலும் அது கரெக்டாக தண்ணீர் இடத்துல வந்து படுத்துக்கும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல ஏதோ ஒன்று இவருக்கு இருக்கு, அதனால தான் இங்கே இருக்கிறாருங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. நமக்கு என்ன சொல்றதை பற்றி என்ன, ஏன்னா ஏன் எல்லா இடத்தையும் விட்டுட்டு கல்லுக்குளம் கல்லுக்குளம் அங்கே வந்து நான் இங்கே தான் வரணும், தஞ்சாவூருக்கு தான் வரணும், அதுவும் கல்லுக்குளத்துக்கு தான் வரணும்னு ஏன் வந்து ஃபைட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிறதான் நமக்கு கேள்வியாக இருக்குது. நான் சும்மா வந்து ஒரு கேள்வியாக வந்து பேசி அதை வந்து நம்ம போடுறோன்னா அவருக்கு எனக்கும் தனிப்பட்ட முறையில் எதுவுமே கிடையாது. அவர் வீடு எங்கேயோ என் வீடு எங்கேயோ, அவர் படித்தது எங்கேயோ நான் படித்தது எங்கேயோ, அந்த ஒரு வாய் இருக்குல்ல அவருக்கெல்லாம், அந்த வாய் வந்து ரொம்ப ஓவர் வாய். இப்போ அதனால தான் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு நம்ம வந்து மேக் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு. அது ஏற்கனவே வந்து புதுக்கோட்டையில் நடந்திருக்கு, அங்கே யாருன்னு தெரிலன்னு இருக்காங்களா, இங்கே தஞ்சாவூரில் தான் நம்ம எடுத்து போட்டோமே, அதுக்கு எந்த வித நடவடிக்கையும் இல்லையே, இங்கேருந்து ஆளை மாற்றி போட்டாங்க அவ்வளோதானே. அதே இந்த சென்டர்ல இருந்து அடுத்த சென்டருக்கு மாற்றி போடுறாங்க, வேற எதுவும் இல்லை. அது என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேனே, தஞ்சாவூரில் வந்து எபின் சுரேஷ் அப்படிங்கிறவர் ஒரு சுகாதார ஆய்வாளர். அவரு இருந்தது ஒரு காலகட்டம்னு வச்சுக்கோங்க. அந்த தேதி வந்து ஒரு இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர்லாம் அங்கே இல்லவே இல்லை, பணியிலேயே இல்லை, வேற இடத்துக்கு மாறுதல் ஆகி போயிடுறாரு. ஒரு இறப்பு ஒன்று வந்து நடக்குது பூக்கார தெருவில், அந்த பகுதியில் வந்து ஒரு இறப்பு ஒன்று நடக்குது. அந்த இறப்புக்கு வந்து மரணச் சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்க. அந்த மரணச் சான்றிதழ் கொடுத்ததுல யாரோட பேருங்க வந்திருக்கணும், அப்போ யார் அங்கே வந்து பொறுப்புல இருந்தாங்களோ, யார் அந்த பதவியில் இருந்தாங்களோ அவங்க பேர் தான் வந்திருக்கணும். நியாயமாக சான்றிதழ் கொடுத்தா அப்படி தானே வந்திருக்கும். ஆனால் அப்படி நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா அப்படி நடக்கலை. யாரோட பேர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலையில் அங்கேருந்து மாறுதல் ஆகி போனார் பாருங்க எபின் சுரேஷ், அவரோட பேர் இருந்திருக்கு. அந்த இடத்துல அன்னைக்கு இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜி ரமேஷ், அவரோட பேர் அதில் இல்லை. இதை பற்றி நம்ம வந்து ஒரு ஆடியோ கூட நம்ம வந்து போட்டிருந்தோம். எப்படி அந்த ஆடியோ போட்டிருந்தோம்னா, ஏடி பிரபாகருங்கிறவர்கிட்ட பேசி அந்த ஆடியோவே அவர் சொன்ன வார்த்தையே வந்து அதை வந்து ஆடியோவை போட்டிருந்தோம். அதை வேணால் நீங்கள் கூட நம்மளோட arasiyal maanaadu யூடியூப் சேனல்லே இருக்கு, நீங்கள் வந்து பார்க்கலாம். அவர் என்ன சொல்லுவார், ஏங்க ஒரு கையெழுத்து தானேங்க அப்படின்லாம் கூட சொல்லுவார். நான் தான் சொல்லுவேன் அந்த சமயத்தில், ஏன் ஒரு முதலமைச்சர் கையெழுத்தை வந்து அந்த இடத்துல வந்து ramkumar போட்டால் சரி வந்துருமாங்க அப்படின்னு கூட அந்த ஒரு ஆர்குமெண்ட் நடக்கும் எனக்கும் அவருக்கும். அப்போ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு போலி சான்றிதழ் கொடுத்ததுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருந்திருக்கும்ல. இல்லாட்டி என் போலி சான்றிதழ் தான் பேர், இருந்த அதிகாரி அந்த கையெழுத்தை வந்து அவரோட கையெழுத்தை போடாமல் வேற ஒருத்தவங்க கையெழுத்தை போட்டு கொடுத்தா அது பேர் வந்து போர்வை சான்றிதழ் தான். அது நம்மளும் வந்து ஆய்வு பண்ணி எடுத்தோம். அதை வந்து அந்த பகுதி மக்கள் அதுக்கப்புறம் வந்து இங்கே மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியிருந்தாங்க, அன்னைக்கு இருந்த ஆணையருக்கு அனுப்பியிருந்தாங்க, மாநகராட்சி ஆணையருக்கு, நமக்கும் அனுப்பியிருந்தாங்க. யாரு? அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த பகுதியில் உள்ள ஏதோ ஒரு மக்கள் நமக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த அனுப்பின லெட்டரு எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. அப்போ வந்து மூணு காப்பி மூணு இடத்துக்கு போயிருக்கும் போது இவர் மேலே வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணுமா, எடுத்திருக்க கூடாதா? சரி, ஏதோ ஒரு காரணம் எடுக்கலை அப்படிங்கிறதுனால நான் என்ன செய்கிறேன், அடுத்து வந்து மாவட்டத்தில் அவங்களோட மேலதிகாரி இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு பேசுகிறேன். அந்த ஆடியோலாம் வந்து போடணும்னா இருக்குது, தாராளமாக போடலாம், நேரத்தை வளர்க்க வேணாமேன்னு பார்க்குறேன். உடனே அவங்க டிடிகிட்ட வந்து பேசுகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க தான் ஏடிகிட்ட பேச சொல்கிறாங்க, அதாவது அந்த பிரபாகர்கிட்ட. அவர் தான் பேசும்போது, இல்லை சார் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு முழுவதுமே நடக்குது சார் அப்படின்னு என்னமோ வந்து சர்வசாதாரணமாக அவருடைய பத்திரத்தில் வந்து நான் போய் கையெழுத்து போட்டு எனக்கு வாங்கிட்டா தந்துருவார் அவரு. அவர் அப்படி பேசினாரு. அவர் இப்போ இங்கே இல்லைங்கிறாங்க, இப்போ வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற எங்கேயோ போயிட்டாங்க அவங்க. ஆனால் வந்து இங்கே டிடி மேடம் வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து கடைசியாக அவங்கள்ட்ட பேசணும், அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சார் இது வந்து நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டியது வந்து கமிஷனர் தான் அப்படின்னு சொன்னாங்க. யாரும் ஏஜி ரமேஷ் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது கமிஷனர் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. உடனே வந்து அந்த சமயங்கள்ல அதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம வந்து அவங்கள்ட்ட ஃபைட் பண்ணிட்டு இருந்தோம். அதாவது ரைட் டு ஃபைட்டு தானே நமக்கு, யாரும் தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து எதுவுமே அவங்க மேலே வந்து ஒரு தனிப்பட்ட வெறுப்புலாம் எதுவுமே கிடையாது. அந்த கமிஷனர் இருந்தப்போ நானே வந்து அதை வந்து பெருமையாகவே அவங்கள சொல்லுவேன், இந்த படையப்பா நீலாம்பரி மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு பெண் அதிகாரியாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து ஒரு ஆளுமை செலுத்திட்டு இருப்பாங்க. அந்த ஆஃபீஸில் உட்காந்தாங்கன்னா ஒரு ரகலையை வந்து அந்த ஒரு அந்த ஒரு அதிகார தோரணையோட அந்த வேலை நடக்கணுன்ற எண்ணத்துல இருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு அதிகாரிகள் உள்ள ஒரே ஒரு ஆள் வந்து நினச்சி வந்து நல்லது செய்யணும்னா முடியாதுல்ல. கெட்ட செய்யணும் ஒரு ஆள் செஞ்சாலே போதும், அது ஒரு கூட்டம் வச்சுக்கலாம். ஆனால் நல்லது செய்யணும்னு நினச்சா வந்து அந்த அளவு முடியாதுங்கிறது தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நமக்கு வந்து ஏன் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னது, அடுத்து வந்து இந்த சாலை ஆக்கிரமிப்பு ஏன் எடுக்கலைன்னது, அவங்க வந்து நம்ம வந்து தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து தவறாக தான் புரிஞ்சுக்குவாங்க. யார் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க யார் சரியாக புரிஞ்சுக்கிறாங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் சரியான வேலை சரியான நேரத்தில் சரியான நபர்கள் போய் நடக்கணும், சரியான அந்த ஒரு சேவைகள் போய் சேரணுங்கிறது தான் என்னோட நோக்கம். அதுக்காக எதை பற்றியும் நான் வந்து கவலைப்பட மாட்டேன். சரி, இப்போ அது முடிஞ்ச கையோட அவங்க வந்து வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு இருக்காருல்ல கமிஷனராக இருக்காருல்ல, அந்த கமிஷனர் வந்து கண்ணன் சார் வந்து வந்துடுறாங்க. அவர் வந்ததுக்கப்புறம் என்ன செய்யறாரு, இந்த ஏஜி ரமேஷை அதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு இது ஒன்று நடந்துருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர் ஆஸ்பத்திரியில இதே எபின் சுரேஷோட பேரை, இதுல எனக்கு என்ன ஒரு சந்தேகமா இருக்குன்னா, எபின் சுரேஷோட பேரை போடுறாங்க. எபின் சுரேஷ் கையெழுத்து போடும்போது அதையே வந்து எபின் சுரேஷ்ட நானே வந்து அடிச்சு பேசும்போது என்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட அடிச்சு பேசும்போது நான் கேட்குறேன், ஏங்க உங்களோட பேரை போட்டிருக்காங்க, அது தவறா வந்து ஏஜி ரமேஷ் வந்து பயன்படுத்திருந்தா ஏன் நீங்க வந்து ஒரு புகார் கூட கொடுக்கல அப்படிங்கும்போது, இல்லை சார் கொடுத்துருவோம் சார், இல்லை சார் கொடுத்துருவோம் சார்னா வேற என்னமோ இதுவும் இருக்கா, இல்லை இவரும் பார்ட்னராக இருக்காராங்கிறதும் நமக்கு வந்து தெரியல. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதி எட்டுல வந்து கல்லுக்குளத்தில் இருந்தார்ல, அதுல இருந்து மாறுதல் செய்யப்பட்டு நேராக கொண்டு போய் இங்கே பள்ளிக்கிராரத்தில் போடுறாங்க. அந்த உத ஒன்றாவது வார்டில் போடுறாங்க. போட்டு கொஞ்ச நாள் தாங்க ஆகுது. ஆனால் அந்த கொஞ்ச நாள்ல அந்த சமயத்தில் வந்து இவருக்கு கூட நம்ம வந்து கண்ணன் சார் கூட நம்ம வந்து ஒரு thanks ஆட்டம் ஒன்று போட்டோம், வாழ்த்துக்களோட போட்டோம். ஆனால் ரொம்ப நாள் அந்த இடத்துல இருந்து நவரே முடியாத ஒரு நிலைமையில இருந்தாலும் அவர் அந்த ஏஜி ரமேஷ் வந்து அங்கே நகர்த்தணும் அப்படிங்கிறது என்ன ஒரு நோக்கம்னா, அங்கே மக்களை வந்து ரொம்ப வந்து ஒரு கீழ்த்தரமாக வர பேசுறது, ஒரு சாதிய ரீதியாக பேசுறாரு, அது இதெல்லாம் வந்து எல்லாருமே ஆரம்பத்தை சொன்னாங்க. ஆனால் அப்போ வந்து எனக்கு வந்து அதுக்கான எவிடன்ஸ் வந்து சரியாக வந்து எனக்கு வந்து கிடைக்கல. ஆனால் ஆணையத்துக்கு வந்து அவங்க வந்து அனுப்பின லெட்டர் இருக்குல்ல, அந்த லெட்டர் வந்து நமக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது இது என்ன இப்படி இல்லாமல் பேசுகிற ஒரு மனுஷன் ஏன் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் தான் தோணுச்சு. அந்த ஆணையத்துலேருந்து ரெண்டு தடவை வந்து விசாரணைக்கு வந்த சமயங்கள்ல மேற்கொண்டு இவராக ஏதோ ஆட்கள்லாம் செட் பண்ணியே வச்சுக்கிட்டாரு அப்படின்றப்ப தான் சொல்றாங்க. அது என்னவாக, ஆனால் அதே சமயங்களில் இவர் வந்து தவறான ஆள் தான் அப்படிங்கிறது, அதை தவறான ஆள்னா தனிப்பட்ட முறையில் சொல்ல, அதிகாரியாக வந்து தவறான ஆள் தான் அப்படிங்கிறதான் வந்து வெளியில தெரியுது. ஏன்னா எம்ஆர் ஆஸ்பத்திரியில் எபின் சுரேஷ் வந்து வேலையிலேயே அந்த சமயத்து, அதான் அங்கே வேலையிலே இல்லை, அந்த சமயத்தில் கூட இல்லை, வேலையிலேயே அங்கே இருந்தது இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் அங்கே ஒரு இறப்பு சான்றிதழ் டெத் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அங்கேயும் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, எபின் சுரேஷ்ங்கிற பேர்ல இந்த ஏஜி ரமேஷ்ங்கிற இந்த அதிகாரி எடுத்து போட்டிருக்காரு. அதோட காப்பியும் நம்ம வந்து எடுத்து வெளியிட்டோம். ஆனால் இது எத்தனை தான் வெளியிட்டாலும் அவர் இங்கேருந்து நேராக பள்ளிக்கிராரம் போனார். இப்போ பள்ளிக்கிராரத்துலேருந்து மாறி இங்கே வந்து இப்போ பக்கத்தில் வந்துட்டார். இப்போ அடுத்து வந்து கல்லுக்குளம் போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு வந்து பண்ணிட்டு இருக்கிறாராம். அதே சமயங்களில் அவரை வந்து சிறு தவறு இருக்கும்போதே நீங்கள் வந்து சரி பண்ணியிருந்தா சரியாக இருந்திருக்கும். இப்போ வந்து அவரோட வார்த்தை எப்படி இருக்குது தெரியுமா, எல்லாத்தையும் சொல்கிறாராம், பெரிய பெரிய பத்திரிகையெல்லாம் நான் பார்த்துட்டேன், பெரிய பெரிய மீடியாவெல்லாம் நான் பார்த்துட்டேன், பணம் என்கிட்ட இருக்குது, எது வேணாலும் செய்திருவேன், நான் எப்படி வேணாலும் சாதிச்சு நான் வந்துடுவேன் அப்படின்னாராம். எந்த பெரிய பத்திரிகையும் ஏஜி ரமேஷ் வந்து கண்டுபிடிக்கல, எந்த பெரிய மீடியாவும் வந்து ஏஜி ரமேஷ் கண்டுபிடிக்கல. இந்த வளர்ந்துகிட்டு இருக்கிற மீடியா இருக்குல்ல, இதான் கண்டுபிடிச்சி நான் தான் கண்டுபிடிச்சேன். அப்ப எல்லாரும் வந்து நம்ம எல்லாரையும் சமாளிச்சிடலாம், நமக்கெல்லாம் வேற ஆளே இல்லை அப்படிலாம் நினைக்க கூடாது. என்ன மாதிரி ஒருத்தன் வருவான், வந்து கேள்வி கேட்கும்போது பதிலே சொல்ல முடியாம நிற்கணும். ஏன்னா அந்த மக்களை வந்து கதறி இருக்கிறாங்க. இந்த மென்சஸான டயத்துல வந்து அந்த பிள்ளைகளை வந்து ஒரு மாதிரி பேசுறதும், அந்த ஒரு சாதியை பேர் சொல்லி பேசுறதும் அதெல்லாம் வந்திருக்கு. அந்த ஆணையத்துக்கே நான் அடிச்சு பேசுறேன். பேசிட்டு ஏற்கனவே வந்து நான் வந்து பேசும்போது சும்மா சும்மா நான் வந்து பேசல, அந்த சான்றிதழ் வெளியிட்டு இருக்கிறேன், போலி சான்றிதழ், அதான் போலி சான்றிதழ்னா நீங்கள் போட்ட கையெழுத்து போலி, அதை நான் வெளியிட்டிருக்கிறேன், ரெண்டு சான்றிதழ் வெளியிட்டிருக்கிறேன், ஆர்டிஐல போட்டு எடுத்திருக்கிறேன். அது போல வந்து சான்றிதழ் போடக்கூடாதுங்கிற சட்டம், இப்போ சான்றிதழ்ல அது போல வந்து கையெழுத்து போடக்கூடாதுங்கிற சட்டம், அதையும் வந்து நான் வெளியிட்டிருக்கிறேன். எல்லாமே நான் வச்சிருக்கிறேன். எந்த இடத்துல எப்படி சந்திக்கணும்னாலும் அந்த இடத்துல சந்திக்க தயாராக இருக்கிறேன். எதுக்கு இதை வந்து நான் திருப்பி சொல்றேன்னா, இந்த அதிகாரி ஒருத்தர் தவறு பண்ணிட்டாருன்னா அது வந்து நீங்கள் வந்து அப்படியே கடந்து போயிடுறீங்க. ஏன்னா நம்ம மாநகராட்சி கெட்ட பேர் வந்துருமோ, இல்லை நம்மளோட வேலை பார்த்தவருக்கு வந்து கெட்ட பேர் வந்துருமோ, அவருக்கு துணையா இருந்தாரா என்னன்னு ஒருத்தருக்கு எபின் சுரேஷன் நீங்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா? அவர்கிட்டையும் கேட்கறது கிடையாது. இப்போ இன்னொரு விஷயம் நம்ம வந்து இந்த சமயத்தில் வந்து பார்க்கணும். இது வந்து இறப்பு சான்றிதழ் சொன்னோம்ல, அதே போல தஞ்சாவூர் வந்து பிறப்பு சான்றிதழ்ல வந்து பிரச்சனை நடந்துச்சு. ஒரு இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
இருபத்தி ரெண்டு சான்றிதழ் அது அது நம்மளே செய்தி வெளியிட்டு இருந்தோம். அதை எடுப்போம், திருப்பி எடுப்போம். நம்ம ஏன்னா எப்பவுமே ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணிட்டு வரதில்லை. மைண்டில் இருக்கும்போது உட்காந்து அந்த நேரத்தில் உட்காந்து பேசிடுறது. நம்ம எழுதி வச்சு இந்த ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ண மாட்டேன். அப்போ அதை வந்து வேணும்னா அடுத்த வந்து நம்ம ஒரு வீடியோவை நம்ம வந்து போட்டு தரேன் நான். அப்போ அந்த ஒரு பிறப்பு சான்றிதழ் எந்த குழந்தைக்கு கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, எதுவுமே தெரியாமல் போலியா வந்து கொடுத்துருந்தாங்க தஞ்சாவூரில். அந்த போலியா கொடுத்துருந்த சமயங்களில் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்காருல்ல நம்ம நம்ம மாநகர நல அலுவலர், அவங்க தான் வந்துருந்தாங்க. அவரோட அந்த எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து அவரோட நம்பர்லாம் எடுத்து நம்ம வந்து பேசுகிறோம். அப்போ வந்து இவரோட நம்பர் எடுத்து பேசும்போது இவர் வந்து அறந்தாங்கில இருக்கிறாரு. அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சார் நான் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன் சார். அப்போ தான் ஒரு வார்த்தை கேட்டேன், அது இப்போ நம்ம பதிவு பண்ண வேண்டாம், டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டீங்க அவ்வளோதானே, நீங்கள் போட்ட குழுன்னு ஒன்று இருக்கும்ல, யார் யார் கொடுத்தீங்கன்னு. இல்லை சார் நாங்கள் அதெல்லாம் திரும்பி பெற்றோம். திரும்பி பெற்றா சரியாக போச்சாங்க அது அப்படின்னு கேட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு தவறு செய்கிறவர்கள் அத்தனை பேரையுமே வந்து நம்ம வந்து வச்சுக்கிட்டு நிர்வாகம் சரியில்லை அப்படிங்கிறத விட்டுட்டு, நேற்று கூட பார்க்குறேன் அங்கே ஹாஸ்பிட்டல் நடந்த அந்த மருத்துவர் தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆட்சி சரியில்லை ஆட்சி சரியில்லைங்கிறாங்க. ஆட்சி என்ன செய்யும்? எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முடியும். என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலது செய்யலாம் ஆட்சி. இவங்களெல்லாம் வந்து தூக்கி விட்டஞ்சிடலாம். ஏன்னா எவ்வளோ பேர் படித்தவன் வந்து வேலை இல்லாமல் உட்காந்துருக்கிறான், அவனெல்லாம் விட்டு விட்டு இது போல வந்து என்னதுக்குன்னு தெரியாம இந்த சாதியை வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறது, பணத்தை வந்து கையாடல் பண்ணுறது, இது போல எதுக்கு வந்தோம், என்ன நோக்கத்துக்காக வந்தோம் அப்படிங்கிறது தெரியாம. ஏன்னா சுகாதாரத்துறையெல்லாம் ரொம்ப முக்கியமான துறை இல்லை, இதுக்கு எதுக்கு வந்தோம்னு தெரியாம வந்து ஏதோ வந்து வெந்த திருட்டு கண்ட பேசிட்டு உட்காந்துருக்கிற மாதிரி சும்மா வந்து ஒரு சீன் ஃபோக்கஸ் போட்டுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து வேலை கொடுக்கறது போல அரசு என்ன செய்யலாம், இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம், அமைச்சர் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இது வந்து ஒரு வெளிப்படுத்தலைன்னா கூட அதை வந்து எப்படின்னா ஒரு மறைமுகமானாச்சும் நடவடிக்கை எடுக்கலாம். அது போல வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் இப்போ இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். இதோட மட்டும் நம்ம விடுறது இல்லை. இப்போ அடுத்த கட்டமாக வந்து இதுக்கு வந்து இப்போ வந்து சிஹெச்ஓ இப்போ வந்து அதே சிஹெச்ஓ இங்கே தஞ்சாவூர் வந்துட்டாங்க, இறப்பு சான்றிதழ் கொடுத்தது இந்த சிஹெச்ஓ என்ன சொல்ல போறாரு? ஏன்னா வந்து ஏற்கனவே அவங்க டிடி சொல்லும்போது சொல்லிட்டாங்க கமிஷனர் தான் நடவடிக்கை எடுக்கணும்னு. கமிஷனர் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அந்தாண்ட வந்து மாறுதல் போட்டது தான் வந்து சரியானதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம், ஆணையத்தில் பேசுவோம். அதே போல் வந்து ஆர்டிஐ போட்டிருக்கேன், அந்த வந்து அந்த வழக்கு வரும், அப்போ அதையும் நம்ம வந்து எடுத்து எதிர்கொள்வோம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து மேற்கொண்டு வந்து நம்ம அடுத்த கட்டமாக வந்து அடுத்த வழக்கு நம்ம வந்து எப்படி போடுறோம், இல்லை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத என்னோட குழுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த குழுவில் வந்து கலந்து அதை வந்து நான் சேர்த்து செய்கிறேன். இப்போ இது நம்ம எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தெரியல புதுக்கோட்டையில் அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை, சரி இப்போதான் இங்கே தஞ்சாவூரில் தெரியுதுல்ல ஏஜி ரமேஷ்னு, இவர் மேலே நீங்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அதே போல் வந்து எந்த வித ஊடகவியாளரும் சரி, அவன் எவ்வளோ பெருசா ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன ஆளாக இருந்தாலும் சரி, மக்களுக்காக வந்து உழைக்கணும்னு சொல்லி சம்பளம் வாங்காம வந்து நின்றுட்டு இருக்கிறோம். நாங்களாம் வந்து பணத்தை கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். உங்களாட்ட கிடைச்ச இடத்தெல்லாம் பணத்தை வாங்கிட்டு வேலை பார்க்கல. அப்போ எங்களெல்லாம் வந்து மதிக்காமல் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்.
திருப்பி சொல்கிறேன், எதை பற்றியும் சொல்ல மாட்டேன், தொடர்ந்து செய்தி அடிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை வந்து எப்படின்னா இந்த கன்னித்தீவு மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை அதிகாரிகள் மாறினாலும் எந்தெந்த ஊருக்கு போனாலும் எல்லாருமே தமிழ்நாட்டில் தானே இருப்பீங்க, இல்லை இந்தியாவுக்குள்ளே தானே இருப்பீங்க, இந்த ஒரு ஒரு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்ட நாட்டில் தானே இருப்பீங்க. அது வரைக்கும் நான் அடிப்பேன். நான் மட்டும் இல்லாமல் அடிப்போம். அது புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறணும். இந்த அமைச்சர் இருக்கிறாங்களே, அதான் நம்மளோட மா சுப்பிரமணியம் அவர்கள் பல ஆய்வுகள்லாம் நடத்துகிறேங்கிறீங்க. இது போல் வந்து இருக்காமல் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் இல்லாமல் இருக்கும். நல்ல பேர் இருக்கோ இல்லையோ அது அடுத்தது, கெட்ட பேர் இல்லாமல்னாச்சும் இது போல் அதிகாரிகள் எல்லாம் நீங்கள் தட்டி வச்சிங்கன்னா இருக்கும். அது சொல்லதான் எடுத்தேன். ஏஜி ரமேஷ் மேலே உறுதியாக நடவடிக்கை எடுங்க. ஏஜி ரமேஷ் அவர்களுக்கு இது மூலியமாக நான் சொல்லிக்கிறது என்னன்னா, யாரையும் வந்து ரொம்ப மதிக்காமலாம் இருந்துறாங்க, யாரையும் வந்து ரொம்ப சிறியவர் அப்படின்னு சொல்லி வந்து ஏளனமாக நினச்சிடாதீங்க. நாங்கள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வந்து மக்களுக்கான வேலையை நாங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம்.